அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய இந்திரா பார்த்தசாரதி அவர்களுடைய கதை எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம். பெரும்பாலான குடும்பங்கள்ல இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா வெளிநாடுகளில் குழந்தைகள் வேலை செய்பவர்களாக இருக்காங்க. பெற்றோர்களுடைய இறுதி காலத்துல அவங்கள வெளிநாட்டுக்கும் அழைத்து செல்ல முடியாமலும் இங்க வந்து பெற்றோர்களை கவனிக்க முடியாமலும் ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு ஊசலாட்டம் அவங்க மனசுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி பெற்றவர்களுக்கும் குழந்தைகளோட போய் இருக்கலாம் அப்படின்னா அந்த நாட்டுடைய சூழ்நிலையை ஒத்துக்கொள்ள முடியாதனால போக விருப்பம் இல்லாம, ஆனா கடைசி காலத்துல தன்னுடைய மகன், மகள், பேத்தி, பேரன் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல ஒரு வயதான 80 வயதுக்கு மேற்பட்ட நடேசன் அப்படிங்கிற ஒருவர் தன்னுடைய மனைவியும் இழந்துட்டாரு. தனியாக வசிச்சுட்டு இருக்காரு. மகன் மட்டும் வெளிநாட்டுல வசிச்சுட்டு இருக்காரு. திடீர்னு இவருக்கு ஒரு மாரடைப்பு வருது. அந்த கட்டத்துல அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல், அப்போ அவர் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறத தான் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் அப்படிங்கிற சிறுகதையில ரொம்ப அழகாக இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதியிருக்காரு. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். நடேசனை பார்த்து டாக்டர்களாம் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. எவ்வளோ ஹார்ட் அட்டாக், பெரிய ஹார்ட் அட்டாக், இதுல இருந்து நீங்க தப்பிச்சதே மிராக்கிள் தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. தப்பிச்சது எதுக்குன்னு தெரியலையே, எமன் வந்து வாசக்கதவை தட்டிட்டு முதல் விசில் அடிச்சுட்டு போயிட்டான். உலகத்துல நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அப்போ நம்ம தப்பிச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா? எதேச்சையா அமையிற ஒற்றுமையை வச்சுட்டு அதே காரணம்னு குழப்பிக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் இருக்குது அப்படின்னா நம்ம தப்பிச்சதுக்கு அர்த்தம் இருக்கு, ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா? இந்த வயசுக்கு மேல 80 வயசுக்கு மேல என்ன சாதனை பண்ண போறோம்? அப்படியே பார்த்தாலும் இது வரைக்கும் தான் நான் என்ன சாதிச்சிருக்கிறேன்? சாப்பிட்ருக்கேன், தூங்கியிருக்கேன், இனப்பெருக்கம், நல்ல வேலை உன்னோட நிறுத்திட்டேன். இதுவே இந்த மனித சமுதாயத்துக்கு செஞ்ச பெரிய உதவி. ஒருவேளை எதேச்சையா நிகழ்ந்தது அப்படின்னா யமன் ஒரு வேளை முக்கியமான ஃபைலை எடுத்துட்டு வர மறந்துட்டு வந்திருக்காரு, எடுக்க போயிருப்பாரு, திரும்பி சீக்கிரம் வரலாமோ என்னவோ இப்படின்னு நகைச்சுவையா அவர் எண்ணிட்டு இருக்காரு. அறுவை சிகிச்சை இனிமேல் செய்ய முடியாது, உங்களுக்கு 80 வயதுக்கு மேலாயிடுச்சு, இனிமேல் நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும், தனியா நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. எப்ப எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. இவரோட ஒரே வாரிசு போன மாசம்தான் அமெரிக்காவிலிருந்து 3 வார விடுப்புல வந்துட்டு போனான். அப்பெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாரு. அவன் திரும்பி போன உடனே தான் இப்படி ஒரு மாரடைப்பு அவருக்கு வந்துச்சு. அப்ப அவனோட மனசுல என்னென்ன எண்ணம் ஓடும், போன மாசம் நான் வந்திருக்கும் போதே இது நடந்திருக்க கூடாதா, மறுபடியும் நான் லீவ் எடுத்தாகணுமே அப்படி அவன் நினைச்சாலும் நினைக்கலாம். இப்படி நினைச்சாலும் தப்பில்லை. அவன் ஆஃபீஸ் எப்படியோ, அவன் பாஸ் எப்படியோ, இந்த ரயிலு, விமானம் இதுக்கெல்லாம் ஒரு கால அட்டவணை இருக்கு இல்லையா, டிபார்ச்சர் அரைவல் அப்படின்னு. அது மாதிரி மனுஷனோட பிறப்புக்கும் இறப்புக்கும் ஏன் அட்டவணை இருக்கக்கூடாது? அப்படி இருந்துச்சுன்னா வெளிநாட்டு இருக்கிற மக மகளெல்லாம் லீவ் எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளோ சௌரியமா இருக்கு. பாவம் புள்ள ரெண்டாவது தடக்கா மறுபடியும் லீவ் எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்பா அப்பா, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், அம்மா போன உடனே என் கூட அமெரிக்கா வந்துருங்கன்னு, நீங்கள் பிடிவாதமாக கேட்கவே இல்லை அப்படின்னு சிந்தனையில் இருந்த இவருடைய சிந்தனையை கலைச்சிக்கிற மாதிரி மகனுடைய குரல் கேட்குது. இந்தாங்க இந்த மாத்திரையை சாப்பிடுங்க அவர்கிட்ட கொடுத்துட்டே பேசுகிறா. ஏன் அங்கே வந்திருந்தா என்ன இருக்கும்? அங்கே வந்திருந்தா ஹார்ட் அட்டாக் வந்திருக்காதா? அப்பா வந்திருக்கலாம்ப்பா, நான் உதவிக்கு நாங்களாம் கூடவே இருப்போம்ல. டாக்டர் இப்போ என்ன சொல்கிறாரு? உங்கள் கூட ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாரே. என்னமோ சொல்கிறேன், அமெரிக்காவில் என்ன கூடவே இருந்திருக்க முடியுமா? புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க, பிள்ளைங்க 2 வெளியூரில் காலேஜில் படிக்குது. இதையே சொன்னோம்னா அவனுக்கு இன்னும் மனசு சங்கடம் அதிகமாகும். அவனும் இதை பற்றி யோசிச்சு தான் இருப்பான். ஆனால் நான் மனசமாதானம் அடையணும் அப்படிங்கிறக்காக ஏதோ சொல்கிறான். அப்பா இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையேப்பா. 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா இவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் அமெரிக்கா குடிமகனாகவே ஆயிருக்கலாம் அப்படின்னு பிரபு சொல்ல, அப்போது ஜார்ஜ் புஷ்ஷுக்கு பயந்துட்டு ஹார்ட் அட்டாக் வராதாடா? அப்பா உங்கள் குதர்க்கத்துக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இனிமே தனியாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. அமெரிக்காவுக்கு எங்கூட வர்றது சாத்தியம் இல்லை. இப்போ என்ன சுச்சுவேஷன்னு புரிஞ்சுக்கப்பா. டேய் நீ சொல்றது புரியுதுடா, ஆனால் இதுக்கு தீர்வு என்னங்கிறது என் கையில் இல்லையே. எவ்வளோ பெரிய ஹார்ட் அட்டாக் இதில் தப்பிச்சு வந்ததே எதுக்குன்னு எனக்கு தெரியல. அப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் குற்ற உணர்வில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா. டேய் டேய் டேய், அதுக்காக நான் சொல்லலடா, நீ என்ன சொல்கிறையோ கேட்குற, குற்ற உணர்வெல்லாம் உனக்கு வேணாம், சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் ரிலாக்ஸாக சோஃபாவில் வந்து உக்காந்துட்டு எதுவுமே பேசாமல் உத்தரத்தையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தான். சொல்கிறதுக்கு தயங்குறான் அப்படின்னு நடேசனுக்கு புரிஞ்சிச்சு. டேய் பிரபு, என்ன சொல்லுடா, என்ன யோசிக்கிற? அப்பா அது வந்து தயக்கம் இல்லாமல் சொல்லுடா. அப்பா அந்த ரிட்டையர்டு ஹோம்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Some of them are really very குட்பா. ஓ சரி, அப்போ இந்த வீட்டை என்ன செய்யறது? அப்போ பூட்டி வச்சுக்கலாம், வாடகைக்கு வித்துடலாம், வாடகைக்கு வைக்கலாம், விற்கிறதுனா கூட வித்தரலாம்ப்பா, வீடெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா. டேய் 3 தலைமுறை இந்த வீட்டில் இருந்திருக்குடா. அப்பா இது உங்களோட சென்டிமெண்டல் சப்ஜெக்ட்பா, அதை பற்றி நான் பேச விரும்பல, எனக்கு உங்களை பற்றி தான்ப்பா அக்கறை. ஏற்கனவே எது நல்ல ஏற்பாடுன்னு அவன் தீர்மானிச்சிட்டான். சில இடங்களை பார்த்துட்டு வந்திருப்பான் அப்படின்னும் அவன் பேச்சிலேயே தெரிஞ்சிச்சு. சரி, நம்ம வீட்லேயே நான் இருக்கிறதுல உனக்கு என்னப்பா ஆட்சேபனை?
அப்படின்னு எழுந்து உலாவ ஆரம்பிச்சாரு. அப்பா, வீட்டை மேனேஜ் பண்ணுறது சுலபம் இல்லைப்பா. இந்த ஸ்ட்ரெஸ் வேற உங்கள் ஹார்ட்டுக்கு நல்லதே இல்லை. இவ்வளோ கஷ்டம் எதுக்குப்பா? வேலையால் போட்டு அவங்கள பராமரித்து அவங்க நல்லவங்களா, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் தானே. ஹோமில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். வேளச்சேரி தாண்டி ஒரு இடத்துல பியூட்டிஃபுல் ஹோம் இருக்குப்பா. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வசதி. இதை தவிர வேற ஏதாவது வசதி வேணுனாலும் நம்மளே பண்ணிக்கலாம். மொசைக் தர கார்பெட் இல்லை போட்டுக்கலாமான்னு கேட்டேன், சரின்ட்டாங்க. உங்களுக்கு என்ன புத்தகம் தானப்பா படிக்கணும். அங்கே ஏற்கனவே ஒரு சின்ன லைப்ரரி இருக்குது, பேப்பர்ஸ் எல்லா பேப்பர்ஸும் வருது. உங்களோட பர்சனல் லைப்ரரியும் அங்கே மூவ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் கம்யூனிகேஷனை பற்றி கவலையே இல்லையாப்பா. இன்டர்நெட், வீடியோ கான்ஃபரன்சிங், அது இதுன்னு வந்தாச்சு. நம்ம எப்பயுமே தொடர்பில் தான்ப்பா இருப்போம். உங்களுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு எங்களுக்கும் கவலை இல்லாமல் இருக்கும்பா. கம்யூனிட்டி லைஃப், ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்க முடியும். யோசிச்சு சொல்லுங்கப்பா. எனக்கு 4 வாரம்தான் லீவு, அதுக்குள்ளே ஏதாவது ஏற்பாடு செய்யணும்ப்பா. நான் இதில் யோசிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? எனக்காக நீ யோசிச்சு நிறையவே யோசிச்சுட்ட போல இருக்கு அப்பா. அதுவும் இல்லாமல் அங்கே முழு நேர டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, 2 நர்ஸ் இருக்காங்க, கிளினிக்கு, ஃபார்மசி எல்லாமே உள்ள இருக்கு. ஏதாவது ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணுன்னா கூட உடனே ஏற்பாடு செஞ்சு தந்துடுவாங்கப்பா. நீங்கள் வந்து இடத்த மட்டும் பாருங்கப்பா, ஷூர்லி you will like இட்பா அப்படின்னு சொல்கிறான். நடேசன் அப்படியே உளவிட்டு இருந்தவர் சோஃபாவில் வந்து உக்காந்து கண்ணை மூடிக்கிட்டாரு. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க? டேய், இன்னும் இருக்கிற 3 வாரத்தில் இந்த வீட்டை உன்னால் வித்துற முடியுமா? அப்பா ஏன்பா முடியாது? பெரிய வீடு, நல்ல இடம், போட்டி போட்டுட்டு வருவாங்கப்பா. ஏண்டா யாரையாவது பார்த்து வச்சுட்டியா என்ன? என்னப்பா இப்படி பேசுறீங்க? நீங்க எஸ்ன்னு சொல்லாம நான் விற்கிறதுக்கு ஆளை பாப்பனா அப்படின்னு கொஞ்சம் உஷ்ணத்தோடையே கேட்டான். உன் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் வாழ்ந்த வீட்டில் இருக்கணுங்கிற ஆசையே உனக்கு இல்லையா அப்படின்னு கண்ணை திறந்துக்கிட்டே கேட்குறாரு. அப்பா கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசலாம். நான் இங்கே திரும்ப வந்து இங்கே இருப்பனா அப்படின்னு எனக்கு இப்போ தெரியலை. உலகம் மாறிட்டே இருக்கு. உங்கள் சென்டிமெண்ட் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. அதே சமயம் என்னையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ப்பா. நடேசன் எதுவுமே பேசாமல் கொஞ்ச நேரம் மகனையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பிரபுவோட நிலையிலிருந்து பார்த்தா அவனை நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அப்பா நாளைக்கு நான் சொன்ன இடத்த பார்க்கலாமா? சரி அப்படின்னு தலையசைக்கிறாரு. நகரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் ரொம்ப துப்புரவாகவே அந்த இடம் இருக்கு. பிரபு சொன்ன மாதிரி எல்லா வசதி இருக்கு. ஏசி, டிவி, ஃபர்னிச்சர் எல்லாம் வந்து முதல் தரத்தில் இருக்கு. நூல் நிலையத்தில் தமிழில், ஆங்கிலத்தில் பிரபல பத்திரிகை எல்லாமே இருக்கு. புத்தகங்களும் கூட இருக்கு. குறுகிய காலத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற புத்தகத்தை நடேசன் வயசு இருக்கிற ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
இங்கே வந்தால் இந்த நம்பிக்கை நமக்குமே வர்றது சாத்தியம்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நடேசன் புன்னகை செஞ்சார். உள்ள கோவில் இருக்குது. சிவன், விஷ்ணு, முருகன், பிள்ளையார், துர்கை இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் சன்னதி இருக்குது. நவகிரக வழிபாட்டுக்கும் வசதி இருக்குது. அவங்க பார்க்க போனும்போது ருத்ரஹோமம் நடந்துட்டு இருந்துச்சு. மாதிரி இல்லத்தை காட்டணும் அப்படின்னு நிர்வாகி ரெண்டு பேரையும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரு 85 வயசு இருக்கும். முதுகு கூணி இருந்தது, கூர்மையான பார்வை. வாங்கோ அப்படின்னு முகமெல்லாம் புன்னகையாக வரவேற்றாரு. கொள்ளு பேத்தி அழுதுட்டு இருந்தா நீங்க வந்தேல் அப்படின்னு சொல்றாரு. நடேசன் சுத்தி முத்தியும் பாக்குறாரு, யாரும் இல்லை. என்ன பாக்குறீங்க, யாரையும் காணோம்னா இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே கிழவர் கையில இருந்த ரிமோட்டை இயக்குறாரு. டிவியில படங்கள் வந்துச்சு. ஒரு குழந்தை தொட்டில படுத்திருக்கு. அதை சுத்தி சிலர் குனிஞ்சு அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வலது பக்கம் நிக்கிறான் பாருங்க, அவன் தான் என் பிள்ளை, அவன் பக்கத்துல இருக்கிறது என் பேரன், இந்த பக்கமா நிக்கிறது என் மாட்டு பொண்ணு, அவ பக்கத்துல நிக்கிறது அவ மாட்டு பொண்ணு, தொட்டில இருக்கிறது என் கொள்ளு பேரன், சவுண்டு வைக்கட்டுமா அப்படின்னு ரிமோட்டை அழுத்துனாரு. குழந்தை காலை கையை உதச்சிக்கிட்டு அழுகுது. என் பிள்ளையும் இப்படித்தான் அழுவான் சின்ன வயசுல அப்படின்னு கிழவர் சொல்லும்போது அவரோட கண்ணு கசிஞ்சிருந்தது. இதையெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பினதையும் பிரபு கேட்குறா, அப்பா எப்படிப்பா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப நல்லா இருக்குடா, ஆனா இது அப்பர் மிடில் கிளாஸுக்கு தானே சரிப்பட்டு வரும். ஆமாப்பா, அஃப்கோர்ஸ், ஏன்னா முக்கால்வாசி பேரோட குழந்தைங்க வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போ நாம கூட ஒரு கிழவர் வீட்டுக்கு போனோமே, அவர் எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு ரியாலிட்டி இல்லையாப்பா அப்படின்னு சொல்கிறா. அப்படி நடேசன் எதுவுமே பதில் பேசலை. அப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்ப்பா, நீங்கள் பதிலே சொல்லலையே. டேய், நம்ம நாட்டில் இருக்கிற வசதி இல்லாத ஏழை அப்பா அம்மா எல்லாரும் என்ன பண்ணுவா, மாட்டு பொண்ணு போடுறதா சோறுன்னு இருப்பாளா? அப்பா நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலை, நான் கேட்டதுக்கு நீங்கள் சம்மந்தம் இல்லாத பதிலை சொல்கிறீங்க அப்படிங்கிறா. டே சம்மந்தம் இருக்குடா, நீ சொன்ன நம்ம வீடு பெருசு, விலைக்கு வாங்குறவங்க கொத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு, வீட்டை விற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினாரு. ஓ ஓகேப்பா, விற்க வேணாம், அப்போ என்ன பண்ணலான்றீங்க? டேய் நம்ம வீட்டையே நான் ஹோம் ஆக்க போறேன்டா, 4 ஏழை குடும்பம் தாராளமாக இங்கே இருக்கலாம், துணைக்கு துணையும் ஆச்சு, நீயும் அமெரிக்காவில் இருந்துட்டு உன் அப்பாவை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பிரபுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. டேய் இந்த தடவை நான் ஹார்ட் அட்டாக்ல இருந்து ஏன் தப்பிச்சேன் அப்படிங்கிற காரணம் இப்போ எனக்கு புரியுது. எல்லாத்துக்கும் காரணம் இருக்கத்தான் வேணும், அது ஈஸ்வர சித்தமோ என்னமோ என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா என்னோட வாழ்க்கை இனிமேலாவது ஒரு ஏழை 4 குடும்பத்துக்கு உதவியா இருந்துட்டு போதுமே, இன்னொரு விஷயம், உனக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா வீடியோ எடுத்து அனுப்பு, மறந்துடாத. நானும் அந்த கிழவர் மாதிரியே உட்காந்து பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கேன். அப்பா இதுதான் உங்கள் முடிவா? டேய் இதுதான்ப்பா முடிவு இல்லை, இது ஆரம்பம்னு நினச்சிக்கடா. உங்கள் அப்பா சந்தோஷமாக தாண்டா இந்த முடிவை சொல்கிற அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதோட இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு குடும்ப சூழலை சொல்லக்கூடிய ஒரு கதை. இந்திரா பார்த்தசாரதியின் அவருடைய கதைகளை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.